கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரில் அக்டோபர் மாதத்தின் நல்வாழ்த்துதலை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்து போன ஒவ்வொரு மாதங்களிலும் அற்புதமாய் அதிசயமாய் நம்மை வழிநடத்தி வந்திருக்கும் ஆண்டவருக்கே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதையோ தேடிக் கொண்டிருக்கிறான். குழந்தை பருவத்தில் ஆரம்பமாகும் இந்த தேடல் வாழ்வின் இறுதி வரை தொடர்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இத்தேடல் மகிழ்ச்சிக்காக, நிறைவுக்காகவே இருக்கிறது. வாழ்வின் சில கட்டத்தில் நாம் அனுபவிக்கின்ற வெறுமை, வாழ்வின் பொருளற்ற தன்மை, நிலையற்ற தன்மை தேடலின் வேகத்தை அதிகப்படுத்துகின்றது. இந்த தேடலின் ஒரு பகுதி தான் இறைவனை தேடுவது. இறைவனை ஏன் தேட வேண்டும்? எதற்கு தேட வேண்டும்? இறைவனை தேடினால் என்ன கிடைக்கும் என்பதற்கெல்லாம் திருமறை பதில் தருகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை நாம் தேடுகின்ற பொழுது ஒன்றும் ஒருபோதும் குறைவுபட்டு போவது இல்லை. இறைவனை தேடுகிறவர்கள் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். இறைவனை தேடுகிறவர்களுக்கு பயம் இல்லை. இறைவனை தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. இறைவனை தேடுகிறவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். திருமறையிலே யோசபாத் என்ற மன்னனுக்கு எதிராக மோவாபியர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் பயந்து போய் கர்த்தரை தேட மக்களை ஒருமுகப்படுத்தினார். யூதாவில் உள்ள எல்லாரும் கர்த்தரை தேடுவதற்காக வந்தனர். கர்த்தரிடம் சகாயம் பெற கூடி வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தரை மகிமைப்படுத்தி, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது, ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன என்று ஜெபித்தார். யோசபாத் இக்கட்டான சூழ்நிலையில் மனிதர்களை நாடி செல்லாமல் இறைவனையே தேடினார். எனவே அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்.
அவரிடத்தில் வந்த மூன்று குடிகளும் ஒருவரோடொருவர் அவர்கள் போரிட்டு வெட்டு வெட்டுண்டு வீழ்ந்து போனார்கள். யோசபாத் ஜெயம் பெற்றார், வெற்றி பெற்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனை தேடினால் நாம் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. நாம் வெட்கப்பட்டே போவது இல்லை. புதிய மாதத்திலும் இறைவனை முழுமையாய் உண்மையாய் தேடுவோம். இறை ஆசியை பெற்றுக்கொள்வோம். இறைவன் தாமே அதற்கு துணை செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நித்தமும் நல்வழியிலே எங்களை நடத்தி எங்களை ஆசீர்வதித்து வருகின்ற ஜீவனுள்ள நல்ல ஆண்டவரே, மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் நிறைந்த புதிய மாதத்தின் முதலாவது நாளுக்காக ஆண்டவரை நன்றியோடு போற்றுகின்றோம். கடந்து போன ஒன்பது மாதங்கள் முழுவதிலும் எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். புதிய மாதத்திலும் எங்கள் தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் சந்தித்து நிறைவேற்றும். நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு காட்டி தாரும். பேச வேண்டிய வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லித்தாரும். உம்முடைய சித்தத்தை மட்டும் அறிந்து அவைகளை நிறைவேற்ற அருள் செய்யும். கர்த்தரை தேடுகிறவர்கள் கைவிடப்படுவது இல்லை என்று திருமறை சொல்லுகின்றபடி எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மையே தேடி நீர் தருகின்ற வெற்றிகளை, நிம்மதியான வாழ்வை கண்டுகொள்ள அருள் தாரும். உலகமெங்கும் வாழுகின்ற மக்கள் அனைவருக்கும் இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதமாய் அமைந்திட உதவி தாரும். சுகமும் சமாதானமும் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ள உதவி செய்யும். இவை அனைத்தையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் தாழ்மையோடு வேண்டிக் கொள்ளுகின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தந்தையாம் கடவுளின் அன்பும் தூயாவியானவரின் திருவுறவும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் எப்பொழுதும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமேன்.